தமிழகமெங்கும் பறந்து விரிந்து கிடக்கும் என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ராஜபாளையம் யூனியன் சோழாபுரம் ஊராட்சி தேசிகாபுரம் கிராமத்தில் வார்டு உறுப்பினர் பதவியில் 5 ஆண்டு கால சாதனையை இந்த காணொளியில் நான் தெரிய விரும்புகிறேன். தேசிகாபுரத்தில் தெருவிளக்குகள் கூடுதலாக நாம் தான் கொண்டு வந்தோம். வார்கால் வசதி தெருவெங்கும் வார்கால் வசதி நம்ம கொண்டு வந்தோம். குளியல் தொட்டி 2 இடங்களில் நாம் தான் நம் முயற்சியில் தான் கொண்டு வந்தோம், நம் நிதியில் தான் கொண்டு வந்தோம். மற்றும் சாலை வசதி, அடிப்படை வசதி, எண்ணற்ற நல உதவிகளை அரசு நிதியிலிருந்து பெற்று தேசிகாபுரம் கிராமத்துக்கு அயராது உயர் பதவியில் இருக்கக்கூடிய உறவுகளிடம் கேட்டு பெற்று தேசியாபுரம் கிராமத்திற்கு கொண்டு வந்தோம். ஹைமாஸ் லைட்டு தேசியாபுரம் மத்தியில் கொண்டு வந்து அமைத்திருக்கிறோம். தெருவெங்கும் தெருவிளக்கு எரிய விட்டு ஒளிமயத்தை உண்டாக்கினோம். இன்னும் எண்ணற்ற உதவிகளை இனிமேலும் செய்வேன் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். 5 ஆண்டு சாதனையே நான் மேலும் மேலும் நிறையா உதவிகளை தேசியாபுரம் கிராமத்திற்கு செய்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.